வணக்கம். இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட மிடில் ஈஸ்டில் ஒரு சம்பவம் நடந்து போயிருச்சு. அந்த சம்பவம் என்ன அப்படின்றதும், கூடுதலாக சீனாவுக்கு இணையாக இந்தியாவோட ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் என்ன அப்படின்றதையும் அண்ட் அதில் இருக்கிற சில பிரச்சனைகளையும் தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல மிடில் ஈஸ்டில் நடந்த கலவரத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். 2 நாட்களுக்கு முன்னாடி ஹூத்திகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அமெரிக்காவோட விமானம் தாங்கி கப்பலுக்கு எதிராக நாங்கள் ஒரு தாக்குதல் நடத்தினோம். அந்த தாக்குதலோட வெற்றியின் காரணமாக அமெரிக்கா எங்கள் மேலே நடத்தவிருந்த தாக்குதலை நடக்காமல் நாங்கள் ப்ரிவென்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இந்த செய்தி அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய சில மிடில் ஈஸ்டர்ன் ப்ராபகண்டா மீடியாஸில் வந்து திருச்சி எப்படி சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, அமெரிக்காவோட விமானம் தாங்கி கப்பலையே தாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. அண்ட் அதுக்கு அமெரிக்கன் சைடு இருக்கக்கூடிய ப்ராபகண்டாஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லி சேட்டலைட் இமேஜரியை வெளியிட்டாங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு கவுண்டர் கிளைம்ஸ் அப்படின்றது ரெண்டு பக்கமும் போய்கிட்டு இருந்த தருணத்தில் இந்த அட்டாக் நடந்து ஒரு நாளைக்கு அப்புறமா அமெரிக்கா ஹூத்திகள் மேலே ஒரு மிகப்பெரிய ஏர் ஸ்ட்ரைக் கூட நடத்துனாங்க. இந்த ஏர் ஸ்ட்ரைக் நடந்துகிட்டு இருக்கிறப்ப ஒரு சம்பவம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட ஒரு டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல் விமானம் தாங்கி கப்பல்லேருந்து கிளம்புன F/A-18 super ஹார்னட்டை சுட்டு வீழ்த்திருச்சு. இப்போது இதை வந்து ஃப்ரெண்ட்லி ஃபயர் அப்படின்ற மாதிரி தான் அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு ஹாஸ்டைல் கண்ட்ரியோ இல்லை ஒரு ஹாஸ்டைல் ஆர்கனைசேஷனோ F/A-18 super ஹார்னட்ஸை சுட்டு தள்ளலை அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க. அவங்களோட சொந்த விமானப்படையை அவங்களே சுட்டு தள்ளியிருக்காங்க. இப்போ இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய எம்பாரஸ்மெண்ட்டாக பேசப்படுது. ஆனால் ஒரு போர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த மாதிரியான சம்பவங்கள் அப்படின்றது கண்டிப்பாக நடக்கும். இதை நம்ம தவிர்க்க முடியாது. அந்த சூழ்நிலையில் சில குழப்பங்கள்னால நமக்கு சொந்தமான விமானங்களை நம்ம சுட்டு தள்ளுறது அப்படின்றது புதுசு கிடையாது. இது எல்லாருக்குமே நடக்கிற ஒரு விஷயம்தான். இன்ஃபேக்ட் 2019 நம்ம பாலகோட்டில் ஸ்ட்ரைக் பண்ணதுக்கப்புறமா அங்கேருந்து நமக்கு ரிட்டாலியேஷன் வரும் அப்படின்ற ஒரு பதட்டம் இருந்தப்ப நம்மளோட ஒரு சொந்த ஹெலிகாப்டரை நம்ம சுட்டு தள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தோம். இப்போ இந்த இடத்துல நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் தான். இந்த மாதிரி மிஸ்கம்யூனிகேஷன் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் ஃப்ரெண்ட்லி ஏர்கிராஃப்ட் ஐடென்டிஃபிகேஷன் டிவைசஸ் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டதாக வந்து எல்லா விமானப்படைகள்லையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்கா மாதிரியான ஒரு இராணுவத்துக்கிட்ட ரொம்ப அட்வான்ஸ்டான ஃப்ரெண்ட் ஆர் ஃபோ ஐடென்டிஃபிகேஷன் டிவைசஸ்லாம் இருந்திருக்கும். அப்படி இருந்தும் அதை மிஸ் பண்ணி இந்த டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல் வந்து இந்த விமானத்தை சுட்டு தள்ளியிருக்கு அப்படின்னா, இதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கும் அப்படின்றத அமெரிக்கா இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை வெளியே கொண்டு வந்தால் தான் நமக்கு தெரியும். பட் இப்போதைக்கு கிடச்சிருக்கிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஹூத்திகள் சுட்டுத்தள்ளலை அப்படின்றது. ஆனால் எது உண்மை அப்படின்றத கொஞ்சம் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். உடனடியாக நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து இதான்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட முடியாது. ஏன்னா நாட்கள் போக போக தான் ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். இப்போது இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறப்ப இருக்கிற இன்ஃபர்மேஷனை வச்சு நான் சொல்லக்கூடிய கருத்து தான், அமெரிக்கா அவங்களோட சொந்த விமானத்தையே சுட்டு தள்ளிட்டாங்கன்றது. இது இன்னும் ஒரு 3-4 நாளுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை வச்சு மாறுபடலாம், படாமலும் போகலாம். ஸோ அதனால் இன்னமும் நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் வரணும். அது வர வரையும் கொஞ்சம் காத்திருப்போம். இப்போதைக்கு நமக்கு கிரெடிபிளான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, அவங்களோட ஏர்கிராஃப்ட் அவங்களே சுட்டு தள்ளிட்டாங்கன்றது தான். அண்ட் அந்த விமானத்தில் இருந்த 2 பைலட்ஸும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் மீட்கப்பட்டாங்க அப்படின்றதையும் செய்தியாக அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இது மிடில் ஈஸ்டில் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் இந்தியாவில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத பார்த்தாகணும். நம்மளோட சுக்காய் Su-30 போர் விமானங்களில் 6 போர் விமானங்கள் எடுத்து ஹெவியாக மாடர்னைஸ் பண்ணுறதா இப்போ டிஆர்டிஓ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ சுக்காய் விமானங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் இந்தியாவோட டெஸ்ட் பெட். டெஸ்ட் பெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவோட இண்டிஜினியஸாக டெவலப் பண்ணக்கூடிய எல்லா விதமான air to ground platforms or air to air பிளாட்ஃபார்ம்ஸை நம்ம சுக்காய் போர் விமானங்கள்லேருந்து தான் டெஸ்ட் பண்ணுவோம். இப்போ அஸ்த்ராவோ இல்லை ருத்ரமோ இல்லை பிரம்மோஸோ எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஏவுகணை எப்படி வேலை செய்யுதுன்றதை பார்க்குறதுக்கு சுக்காயில் தான் போட்டு நம்ம டெஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா அதுதான் ஒரு மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட்லேயே கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறதுனால நமக்கு ஒரு லிவரேஜ் கிடைக்கிது. இதே மாதிரி நம்ம ரஃபேலில் பண்ண முடியாதா, இல்லை வந்து வேறு எந்த தேஜஸ்லேயோ இல்லை MiG-29லேயோ பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் சில சைஸ் கன்ஸ்ட்ரைன்ஸ் இருக்குது. அதாவது விமானத்தோட சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அது போக அந்த விமானத்தில் போதுமான அளவுக்கு ஏவியானிக்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இருந்திருக்காது. அப்படியே ரஃபேல் மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டான போர் விமானமாக இருந்தாலும் நம்ம ஃப்ரெஞ்சு நிறுவனத்தோட பேசி, ஏன்னா இது அவங்களோட ப்ராடக்ட், நம்ம நம்ம இஷ்டத்துக்கு எடுத்து மாடிஃபை பண்ண முடியாது. பண்ணலாம், ஆனால் நம்ம இப்படி பண்ணோம்னா அடுத்து நம்மக்கிட்ட எந்த ஒரு ஏர்கிராஃப்டையும் விற்க மாட்டாங்க. ஸோ நம்ம ஒரு மாடிஃபிகேஷனை பண்ணி நம்மளோட வெப்பனை ரஃபேலில் இண்டெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதுக்கான ப்ராப்பர் பர்மிஷனை அவங்க கிட்ட இருந்து வாங்கணும். அந்த பர்மிஷனுன்றது வந்து சில சமயங்கள்லாம் அவங்க சார்ஜ் கூட பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறதுனால தான் நம்ம ஓகே சுக்காய் அப்படின்னு சொல்லி இந்த பிளாட்ஃபார்மை சூஸ் பண்ணி ரஷ்யன்ஸ் கூட ஒரு நல்ல ரேப்போவில் இருக்கிறதுனால இதில் நம்ம டெஸ்ட் பெட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுபடி அஸ்த்ரா சீரீஸ் ஆஃப் ஏவுகணைகள் Astra Mark 1, Mark 2, Mark 3 3 இருக்குது. Mark 1 110 கிலோமீட்டர்லேருந்து 160 கிலோமீட்டர், 300 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். இப்போது இதெல்லாம் நமக்கு வந்து கேம் சேஞ்சர். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏர் டு ஏர் கேப்பபிலிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பாகிஸ்தானோட லேக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுதான் உண்மை. நம்ம சீனா கூடலாம் கம்பேர் பண்ண முடியாது ஏர் டு ஏர் கேப்பபிலிட்டியில். அதாவது பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த குறிப்பிட்ட செக்டாரில் நம்ம மிகப்பெரிய அளவில் லேக் ஆகிக்கிட்டு இருந்தோம். ஆனால் air defence systems and number of aircrafts, அப்புறம் நம்மளோட பைலட்ஸோட ட்ரைனிங், நம்மளோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி இதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். இப்போது அந்த கேப்பை நம்ம பிரிட்ஜ் பண்ணுறதுக்கு தான் அஸ்த்ராவை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஏன் நம்ம ரஷ்யர்கள்கிட்ட இருந்து ஏர் டு ஏர் ஏவுகணைகளை வாங்க முடியாது அப்படின்னா அவங்களோட ஏர் டு ஏர் ஏவுகணைகளோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது இந்திய விமானப்படைக்கு பத்தலை. இப்போ இந்திய விமானப்படை வந்து இந்த கன்க்ளூஷனுக்கு ஏன் வராங்கன்னா, அவங்க ரஷ்ய ஏவுகணைகளை மட்டும் பயன்படுத்தலை, பைத்தன் மாதிரியான ஏவுகணைகளையும் மீட்டியர் மாதிரியான மேற்கு நாடுகளோட ஏவுகணைகளையும் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அப்போது ரெண்டு டைமும் அவங்க பயன்படுத்தியிருக்காங்கன்றப்ப அவங்களுக்கு தெளிவாக தெரியுது, இந்த ஏவுகணைகள்னால நமக்கு வந்து பெரிய அளவில் அட்வான்டேஜ் இல்லை. ஸோ நம்ம ஒன்று மேற்கு நாடுகள்கிட்ட இருந்து ஏவுகணைகளை வாங்கி ஆகணும், அதாவது எக்ஸ்டெண்டட் ரேஞ்சில் 160-200 கிலோமீட்டருக்கு நம்ம மீட்டியார் ஆர் பைத்தானை வாங்கி ஆகணும். இல்லை அப்படின்னா உள்நாட்டில் டிசைன் பண்ணணும் அப்படின்ற ஆப்ஷன் வர்றப்ப ஓகே நம்ம உள்நாட்டில் டிசைன் பண்ணிடலாம் முடிவு பண்ணி தான் அஸ்த்ரா Mark 1 Mark 2 Mark 3ன்றதை உருவாக்கணும். இந்த 3 ஏவுகணைகளும் ப்ராப்பராக நம்மளோட இந்திய விமானப்படையில் இருக்கிற எல்லா விமானங்களையும் இண்டெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா இது நமக்கு ஒரு கேம் சேஞ்சர். அதாவது பிவிஆரில் வந்து நமக்கு ஒரு ஹேண்டிகேப் இருந்து இந்த அளவுக்கு நம்மளால் காம்பேட் கேப்பபிலிட்டிஸை ப்ரூவ் பண்ண முடியுது, ஒரு எதிரி நாட்டோட கண்டஸ்டட் ஏர் ஸ்பேஸுக்குள்ளே நுழைஞ்சு ஏர் ஸ்ட்ரைக்லாம் பண்ண முடியுது அப்படின்னா பிவிஆர் கேப்பபிலிட்டியில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா நம்மளை யாராலையும் பிடிக்க முடியாது. ஸோ அதுபடி 6 விமானங்களை எடுத்து அந்த 6 விமானங்கள்லையும் அஸ்த்ரா ஏவுகணையை இண்டெக்ட் பண்ணி இந்த டெஸ்ட்டை இன்னும் ஸ்பீட் பண்ணலாம். ஏன்னா சமீபத்தில் SFDR தொழில்நுட்பத்தை சோதித்து பார்த்துருப்பாங்க DRDO. SFDR அப்படின்றது லாங் ரேஞ்ச் ஏர் டு ஏர் ஏவுகணைகளில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தில் நம்ம ஒரு ஏவுகணையை உருவாக்கணும், லாங் ரேஞ்ச் ஏவுகணையை உருவாக்கணும் அப்படின்னா அதோட திறன் அப்படின்றது பல மடங்கு அதிகமாக இருக்கும். இப்போது சீனா கிட்டேயே SFDRல லாங் ரேஞ்ச் ஏவுகணைகள் அப்படின்றது அவங்களோட இண்டக்ஷன் ப்ராசஸில் இல்லை, அவங்க இப்போ வரைக்கும் அந்த டெவலப்மெண்ட் ப்ராசஸில் தான் வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய carrier killers or AWACS killers எல்லாமே பார்த்தீங்கன்னா SFDRல உருவானது கிடையாது. ஸோ நம்ம SFDRல அவங்களுக்கு முன்னாடி இண்டக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இது ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். ஆனால் எந்த இடத்துல நம்ம லேக் ஆகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த இடத்துல நம்ம பார்த்தே ஆகணும். அது என்னென்னா எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ஸ். எலக்ட்ரானிக் வார்ஃபேரை பொறுத்த வரைக்கும் இந்திய விமானப்படையோட சீஃப் ஆர் இந்திய விமானப்படையில் இருக்கிற சீனியர் அஃபீஷியல்ஸ் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ஏர் டு ஏர் வார் நடக்குது, 2 ஏர்ஃபோர்ஸுக்கு நடுவில் வார் நடக்குது அப்படின்னா முதல்ல எலக்ட்ரானிக் ஸ்பெக்ட்ரமில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் அந்த ஏர்ஃபோர்ஸுக்கு நடுவில் இருக்கக்கூடிய சண்டையில் வின்னராக அறிவிக்கப்படுவாங்க. ஃபஸ்ட்டு விக்ட்ரி அப்படின்றது இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்பெக்ட்ரமில் தான் நடக்கும். ஸோ இதில் நம்மளோட கால்தடம் அப்படின்றது ஸ்டேபிளாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து நம்ம பண்ணக்கூடிய ஆப்ரேஷன்ஸில் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்றத தெளிவுபடுத்தியிருப்பாங்க. இதை நம்ம ப்ராக்டிக்கலாக எங்கே பார்க்கலாம் அப்படின்னா சதாம் ஹுசேனுக்கு எதிராக நடந்த அந்த கல்ஃப் வாரில் பார்க்கலாம். அப்புறம் இப்போ இஸ்ரேல் நடத்திக்கிட்டு இருக்கிற சிரியா மேலே இருக்கக்கூடிய ஏர் ஸ்ட்ரைக்ஸ்லேருந்து நம்ம பார்க்கலாம். அப்புறம் அவங்களோட ஈரான் நடந்த ஏர் ஸ்ட்ரைக்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கலாம். எலக்ட்ரானிக் ஸ்பெக்ட்ரமில் யார் வந்து அட்வான்டேஜில் இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஏர்ஃபோர்ஸில் ஜெயிக்க முடியும். ஸோ இந்த செக்மெண்ட்டில் சீனர்கள் நம்மளோட முன்னாடி இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட சுகாய் Su-30 போர் விமானத்தோட காப்பியான ஒரு வேரியண்ட்டில் ஃபுல்லி எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஏர்கிராஃப்டை உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து அமெரிக்க விமானப்படை கிட்ட இருக்குது. அமெரிக்க விமானப்படையோட கேரியர் பேட்டில் குரூப்லேருந்து ஒரு ஸ்ட்ரைக் பேக்கேஜ் போகுது. ஒரு ஸ்ட்ரைக் பேக்கேஜ்னால் ஒரு 20லேருந்து 30 விமானங்கள் ஸ்ட்ரைக் பண்ண போகுது அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஒரு விமானம் வந்து டெடிக்கேட்டட் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் விமானமாக இருக்கும். ஒரு F-18 super ஹார்னட்டை டெடிக்கேட்டடாக எந்த ஏவுகணைகளும் எடுத்துகிட்டு போகாமல் வெறும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் எக்யூப்மெண்ட்டை மட்டுமே எடுத்துகிட்டு போவாங்க. இதோட வேலை என்ன அப்படின்னா, எதிரிகளோட ரேடாரை ஜாம் பண்ணுறது, எதிரிகளோட கம்யூனிகேஷனை ஜாம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எலக்ட்ரானிக் ஸ்பெக்ட்ரமில் இருக்கக்கூடிய எதிரிகளோட எல்லா டிவைசஸுமே வேலை செய்ய விடாமல் தடுக்கும். தடுத்துருச்சு அப்படின்னா அங்கே இடத்துல ஒரு குழப்பம் ஏற்படும். இந்த குழப்பத்தை வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அவங்களோட கோலை அச்சீவ் பண்ணிட்டு அசால்ட்டாக போயிட்டே இருப்பாங்க. இப்போ எதிரிகளோட விமானப்படையால் கரெக்டாக ட்ராக் பண்ணி அவங்களோட விமானங்களை லான்ச் பண்ணவே முடியலை அப்படின்னா அந்த போரில் எப்படி அவங்களால ஜெயிக்க முடியும்? Easy victory. இப்போ இதே எதிரிகள் வந்து லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அவங்ககிட்ட சண்டை போட்டு நம்ம ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். சண்டை போடுறப்ப நம்ம சைடு இழப்புகள் இருக்கும். சண்டையே நடக்கலை அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு விக்ட்ரியாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விக்ட்ரியை நமக்கு தேடி தரக்கூடியது தான் இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் எக்யூப்மெண்ட்ஸ். இதில் நம்ம சீனாவோட போட்டி போடணும் அப்படின்றப்ப நம்மக்கிட்ட எலக்ட்ரானிக் வார்ஃபேர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்ட்ஸ் இருக்குது. ஆனால் அந்த பார்ட்ஸ் எல்லாம் ஒன்று இஸ்ரேல் கிட்டேருந்து வருது, இல்லை இண்டிஜினியஸாக இருக்குது, அதில் பிரச்சனை இல்லை. But dedicated electronic warfare platform அப்படின்றது நம்மக்கிட்ட கிடையாது. அதை நம்ம சுகாய் Su-30ஸில் உருவாக்கி ஆகணும். ஏன்னா Su-30s வந்து ஒரு வேர்சடைலான பிளாட்ஃபார்ம். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எதை வேணால் அதில் இண்டெக்ட் பண்ணலாம். ஒரு சேட்டலைட் டெஸ்ட்ராயிங் ஏவுகணையை கூட சுகாயில் இண்டெக்ட் பண்ணலாம். கிரவுண்டில் தாக்கக்கூடிய அந்த ஜேடா மாதிரியான பாம்ஸை கூட இண்டெக்ட் பண்ணலாம். நீங்கள் அணு உண்டு போடணுன்னா கூட இண்டெக்ட் பண்ணலாம். ஏன்னா விமானம் ரொம்ப பெருசு, ஏர் ஃப்ரேமில் நிறைய இடம் இருக்குது. உங்கள் இஷ்டத்துக்கு கண்ணா பின்னான்னு அதை மாடிஃபை பண்ணலாம். ப்ளஸ் விமானமும் நல்லா மென்யூர் பண்ணுது, இஷ்டத்துக்கு மென்யூர் பண்ணுது. இப்படி ஒரு வேர்சடைலான பிளாட்ஃபார்ம் வந்து கரண்ட்டாக வந்து வேர்ல்டில் யார்கிட்டையுமே கிடையாது. ரஷ்யன்ஸ் கிட்ட மட்டும்தான் இருக்குது, சுகாய் சீரியஸ் கிட்ட மட்டும்தான் இருக்குது. இதே இது F-15 எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட பெரிய விமானம் தான், ஆனால் சுகாய் அளவுக்குலாம் அது வேர்சடைலாக இருக்காது. ஸோ இப்படி ஒரு அட்வான்டேஜ் நம்மக்கிட்ட இருக்குது, இந்த விமானம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றப்ப இதை முழுமையாக பயன்படுத்தி ஆகணும் அப்படின்றது எல்லாருக்கும் மத்தியில் ஒரு கோரிக்கையாக இருக்குது. அந்த கோரிக்கையை தான் நம்மளும் டிபி டிஃபென்ஸில் வைக்கணும். ஸோ இப்போது இந்த செய்திகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.